அருமையான முட்டை கிரேவி ரெடிங்க. இது சாதத்தோடு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பரோட்டா எதுவாக இருந்தாலும் இதை வச்சு சாப்பிட்லாம். சுட சுட நல்லாயிருக்கும். ஆவி பறக்க இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சு அருமையான சுவையில் முட்டை கிரேவிமா. இந்த இந்த டிஷ் செய்கிறதுக்கு நாலு முட்டை இருந்தால் போதுங்க. சூப்பரான முட்டை கிரேவி செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to H R Priya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி முட்டை கிரேவி வைக்கிறதுக்கு, தொக்கு வைக்கிறதுக்கு நாலு முட்டையில் செய்ய போகிறோமா. இது ராத்திரிக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்காக நாலு முட்டையை அவிச்சு இந்த கீரை போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், கீரை வச்சுருக்கேன். இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம், தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராமு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், மிளகு, சீரகம், பெருஞ்சீரகப்பொடி, மஞ்சப்பொடி, இது வந்து ம மட்டன் மசாலா கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, ஒரு பட்டை கிராம்பு. வாங்க இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி வச்சுருக்கோமா. அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது கிராமு. எண்ணெயோ நெய்யோ எது வேணுமாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டு இந்த முட்டையை அப்படியே வ இதில் வதக்கிடலாம். அதான் உப்பு காரமெல்லாம் இதில் ஏறும். தேவையான அளவு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டான். அப்படியே தீயாமல் பொன்னிறமாக வதங்கிட்டான். வறுத்த முட்டையை எடுத்து வச்சிட்டோமா. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். முட்டை வறுத்த எண்ணெயிலேயே வெங்காயத்தை போட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். வேகட்டுமா. இதில் ரெண்டு பட்டை துண்டம், கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா சாஃப்டாக வேகட்டும். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுமா. இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வெந்துருச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது நல்லா மசிஞ்ச உடனே இதில் ரெண்டு பல் பூண்டை நசுக்கி போட்டு போடணும். வாசனையாக இருக்கும். புது இஞ்சி பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டாக்கா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இது நல்லா மசிஞ்சு வேகட்டும். இஞ்சி பூண்டு வாசனை போனோடனே தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டுமா. இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்குமா. இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து மட்டன் மசாலா, மிளகு ஜீரகம், பெருஞ்சீரகம், மஞ்சப்பொடி. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு மொதல் வேறு போட்டிருக்கோம், ரெண்டாவது வெங்காயம் வதங்கிறதுக்கு வேறு போட்டிருக்கோம். செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இது இப்படியே நல்லா ம வேகாது. அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக. ம் போதும். இது நல்லா மசிஞ்சு வேகட்டும். இது மூடி போட்டுடலாம்.
இப்போது முக்கால் வாசி வெந்துருச்சுமா. இது இன்னும் கொஞ்சம் வத்துன்னு, இன்னும் வெங்காயமெல்லாம் நல்லா வேகணும். இப்போ பூண்டு பொடிசாக அடித்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது ஒரு வாசனைக்கு தான், ஃப்ளேவருக்கு தான் போடுறோம். இஞ்சி போட்டு போட்டாலும் போதும், இது ஒரு வாசனைக்கு தான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்துருச்சுமா, வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வாசனை நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இப்போ அந்த முட்டையை அதில் சேர்த்துடலாங்க. இந்த கிரேவிலாம் அதில் நல்லா ஏறி நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரண்டு கொதிச்சு வரட்டும். மல்லித்தழை கொஞ்சம் தூவிடலாம்.